Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 1 வீக்காவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. புது ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அக்கா என்ன சீரியல் ஷூட்டிங்கு, என்ன ப்ராஜெக்ட், அதை பற்றி நீங்கள் ஏன் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் வந்து டெஸ்ட் ஷூட்டுக்காக தான் நான் வந்து போகிறேன். எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்கா நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட பிளெஸிங்ஸாலையும் ஆக்சுவலாக கடவுளோட பிளெஸிங்ஸாலையும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் அந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சான்ஸ் வந்து கிடச்சிருச்சு. இப்போது அதுக்கான ஷூட்டிங் தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். இதோட ஒரு 3 டேஸ் வந்து ஷூட் வந்து போயிருக்கேன். அது என்ன சீரியல், என்ன சேனல் அப்படின்றத தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் வள்ளியின் வேலன் அப்படின்ற சீரியலில் வந்து நான் ரோல் வந்து பண்ணுறேன். ஆக்சுவலாக இன்னையிலேருந்து சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் வந்து என்னோட எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆக வந்து போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட கேரக்டர் என்ன அப்படின்றத பற்றி எனக்கு சொல்லாமான்னு தெரியல. பட் நான் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் வந்து பண்ணிக்கிறேன். நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது எனக்கு ஸ்டார்ட் பண்ணி, அதாவது நான் முருகருக்கு விரதம் இருக்க ஆரம்பித்து 48 டேஸ் வந்து இருக்க ஆரம்பித்தேன். எனக்கு அது முடிய போகிற டைமில் தான் வந்து இந்த சான்ஸ் வந்து கிடச்சிச்சு. அதனால கண்டிப்பாக இது முருகர் கொடுத்த வாய்ப்பாக தான் நான் வந்து இதை நிஜமாவே வந்து நம்புகிறேன். டைட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா வள்ளியின் வேலன் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நான் அவ்வளோ வந்து நம்புகிறேன், கண்டிப்பாக இது முருகரால தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் 48 நாள் விரதம் இருந்ததுக்கான பலன் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்றதுல எனக்கு கண்டிப்பாக வந்து நம்பிக்கை வந்து இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ஆடிஷன்லாம் போய் அப்படியெல்லாம் வந்து செலக்ட் ஆகலை. முன்னாடி நாள் வந்து திடீர்னு கால் வந்துச்சு, இந்த கேரக்டருக்கு வேற ஒருத்தவங்களை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், ஷூட் வந்து நாளைக்கு இருக்குது, அவங்க வந்து சடனாக வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, அதனால நீங்கள் வாங்கன்னு இல்லை, நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நைட் ஒரு 7:30 இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோஸ் வந்து அனுப்பியிருந்தேன். ஃபோட்டோஸ் பார்த்துட்டு நாங்கள் சேனலுக்கு அனுப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8:30 இருக்கும். 8:30க்கு மேலே வந்து உங்களோட செல்ஃப் வீடியோ வந்து எடுத்து அனுப்புங்க, மேக்கப்லாம் இல்லாமல் செல்ஃப் வீடியோ வந்து எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்ட்ரடக்ஷன் மாதிரி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து அனுப்பியிருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 o'clock இருக்கும். 10 o'clock மேலே தான் மேடம் உங்களுக்கு வந்து நாளைக்கு ஷூட் இருக்குது, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய இந்த மாதிரி ஆடிஷன்ஸ் எல்லாமே நான் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்து பெருசாக எந்த இதுவுமே வந்து கிடைச்சது வந்து கிடையாது. அதனால இது சும்மா அப்படியே தானே கால் பண்ணாங்க, இது கன்ஃபார்மாக இருக்குமா இல்லையாலாம் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே வந்து ஷூட்டிங் வந்து போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம்ஸ் எல்லாம் வந்து செட் ஆகவே இல்லை. என்ன காஸ்டியூம் போடுறது அது எல்லாமே. இங்கே பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டன் சாரீஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் அதுவுமே செட் ஆகலை.
ரொம்ப மேக்கப்லாம் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர் தான் வந்து இது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் பூனம் சாரீஸ் மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் அது ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 சாரீ மாற்றுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சேனலுக்கு அதை அனுப்பி அதுக்கப்புறம் ஓகே பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இருந்தாலுமே அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே வந்து கிடையாது. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணாங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி நீ இந்த கேரக்டர் பண்ணுறியா, நீ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தல்ல, இதே கேரக்டருக்கு என்ன இன்னைக்கு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இல்லை நான் எனக்கு கொஞ்சம் ஏஜ் ஜாஸ்தின்ற மாதிரி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓகே இது வந்து நமக்கு இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரோ பண்ண போகிறாங்க, நம்ம டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்த்துருக்காங்க, செட் ஆகலை அப்படின்னு தான் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, இந்த ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்றதுனால தான் நான் எதையுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருந்தேன். சடனாக வந்து எனக்கு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வந்து கால் வந்துச்சு, மேடம் உங்களுக்கு வந்து ஷூட் இருக்குது, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 31st 1 வந்து ஷூட்டிங் சொல்லியிருந்தாங்க. முந்தா நேற்றும் வந்து ஷூட்டிங் வந்து போயிருந்தேன். எனக்கு அப்போ தான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு, ஓகே நம்மளை தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு டீமுமே ரொம்ப கம்ஃபர்டபுளான டீமாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒர்க் பண்ண டைரக்டர் தான் வந்து இருக்காங்க, அதனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது எனக்கு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு நிஜமாவே அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் அக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சீரியல் சம்மந்தமாக வந்து ஒரு ஷூட்டுக்காக வந்து போகிறேன். பட் அது என்ன அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து சொல்கிறேன். ஏன்னா அது சேனலில் வராமல் நம்ம அப்டேட் பண்ணுறது வந்து தப்பாக இருக்கும் அப்படின்றதுனால நான் அது வந்து இப்போதைக்கு என்னோட கேரக்டர் நேமோ நான் என்ன கேரக்டர் பண்ணுறேன் எதுவுமே நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கல. ஆனால் இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க, இவங்கெல்லாம் இந்த சீரியல் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எப்படி தெரிஞ்சதெல்லாம் தெரியல. நிறைய பேர் இன்ஸ்டாலையுமே எனக்கு வந்து கங்க்ராட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து போகிறேன். ஆனால் சீரியல் ஷூட் இல்லை, ஒரு ஷோக்காக வந்து போகிறேன். அதுக்காக என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சாரீ தான் வந்து சொல்லியிருக்காங்க. சாரியில் வர சொல்லி நமக்கு ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரொம்ப லாங், ஒரு 1 ஹவருக்கு மேலே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி வந்து இருக்கும் லொக்கேஷனு. அதனால் இப்போ நான் காலையிலே வந்து ரெடி ஆகிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்றதுனால ஒரு 3 சாரீ வந்து நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாரீ வந்து இது எல்லாமே புது சாரியாக தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த க்ரீன் சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு விஷயம் லைட் வெயிட் சாரீ இது. இந்த வைர ஊசி பேட்டர்ன் சொல்லி இப்போ சொல்கிறாங்கல்ல, அந்த பேட்டர்ன் சாரீ தான் வந்து இது. அதனால இந்த ஒரு சாரீ வந்து எடுத்து வச்சிருக்கேன். அங்கே போயிட்டு எது ஓகே, நம்ம எது ஓகேன்னு எனக்கு படுதோ அது வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சாரியும் அதுக்கப்புறம் இந்த red with blue blouse embroidery, sorry aari work blouse இருக்குது.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் ஷூட்டுக்காக. சாரீ வந்து இந்த ரெட் கலர் சாரீ. ஆக்சுவலாக அது வேறு ப்ளவுஸு, இது வேறு ப்ளவுஸு. சரி, அடிக்கடி இந்த மாதிரி ரெட்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். சரி, அதனால் ஆப்ஷனலுக்கு வந்து இது இருக்கட்டும் அப்படின்றதுனால இது வந்து இப்போதைக்கு நான் எடுத்து வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான். ஏன்னா இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக வந்து ஃபீல் ஆச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கலர் வந்து ஆக்சுவலாக நான் கட்டினது இல்லை. இது ரொம்ப பிடிச்சி தான் வந்து இந்த சாரீ எடுத்திருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதோட ப்ளவுஸ் வந்து கிடையாது, இது வேற ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் 2-3 தடவை இந்த ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் இது நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று தான் வந்து போடலான் இருக்கேன். பட் இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இதுதான். அங்கே போயிட்டு மேபி அங்கே மேக்கப் எல்லாம் நானே தான் மேக்கப்க்கெலாம் ஆள் இருப்பாங்களாம். இருந்தாலும் நான் ஓன் மேக்கப் தான் வந்து போட்டுப்பேன் அப்படின்றதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ஜுவல் செட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து எடுத்திருக்கேன். என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குட்டி ஜிம்கி இருக்குது, அந்த குட்டி ஜிம்கி வந்து எடுத்திருக்கேன். சாரீக்கு எப்படி ஜிம்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. இன்னொன்று வந்து குட்டியாக சோக்கர் வந்து எடுத்திருக்கேன். மொத்தம் 2 சோக்கர் வந்து எடுத்திருக்கேன். ஒன்று வந்து இந்த மாதிரி பீகாக் டிசைன் போட்ட மாதிரி இருக்கும், இது ஒன்று. ஆக்சுவலாக இது ட்ரெடிஷ்னலாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு சொல்லி எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சோக்கர், இதுவும் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சோக்கர் வந்து எடுத்திருக்கேன். எது சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லாங் ஹாரம் மாதிரி ஒன்று இருக்குது குட்டியாக, இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேர்லில் வந்து இருக்குது, இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இது வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜிம்கி வந்து கண்டிப்பாக இதுதான் வந்து போடுவேன். ஏன்னா இது எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும் அப்படின்றதுனால இந்த ஜிம்கி தான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு செட் வந்து இதுதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்ஸ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்லாம் வச்ச மாதிரி ஒரு செட் ஒன்று இருக்குது, அது போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து பெருமாள் பெண்டன் வச்சது ஆல்ரெடி நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க நான் போட்டு, அது ரெண்டு தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் மேக்கப் பாக்ஸு எல்லாமே வந்து இருக்குது. சாரீக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃப்ளவர் இருக்குமான்னு தெரில, அதனால் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சரி, அதனால் இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளவர் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் அவ்வளோதான். நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போ வீடியோஸ் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. எடிட் பண்ணிவிட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:15 வந்து ஆகுது, 6:15 ஆகுது. என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நேரம் எடிட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. எல்லாத்தையும் எடிட் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து என் வீட்டிலேருந்து ஒரு 8:15 8:30 கிளம்புனா 9:30க்கு வந்து அங்கே கண்டிப்பாக ரீச் ஆகிடுவேன். அதனால் நான் வந்து ஷூட்டிங் வந்து போகிறேன். இந்த ஷூட்டிங்கும் நல்லபடியாக நான் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. நான் நல்லா இருக்கணும், எனக்கு அடுத்தடுத்த விஷயம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்துறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. இந்த ஹாப்பியான நியூஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.